என்னென்னா, இப்போ ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க பக்கத்துல இருந்து அவங்களோட நியாயத்தை வந்து முன் வைப்பாங்கல்ல. நியாயத்தை முன் வைக்கும் போது அவங்க சொல்கிறதும் கரெக்டுன்னு படுது, இவங்க சொல்கிறதும் கரெக்டுன்னு படுது. ஓகேவா? அப்படி கரெக்டுன்னு படும்போது எப்படி எது வந்து சிறந்தது, இல்லைன்னா எது வந்து எதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது எப்படி நம்ம முடிவு பண்ணுறது? இதுதான் கேள்வி. மீனாட்சி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, பவித்ரா ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, மீனாட்சி சொல்கிறதும் சரியான விஷயமா தெரியுது, பவித்ரா சொல்கிறதும் சரியான விஷயமா தெரியுது. இப்போ இதில் எந்த விஷயத்துக்கு, ரெண்டு விஷயத்தில் ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது, எப்படி அதை நம்ம வந்து முடிவு பண்ணுறது, எப்படி அதுக்கு நம்ம முடிவு பண்ணுறது, இதுதான் இது, இதுதான் இது அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறது எப்படி? இதுதான் வந்து கேள்வி. ஜானகி தேவி சொல்லுங்கள்.
சரி, இப்போ 2 பேருமே சொல்றது சரியான விஷயமா இருந்தாலும், நமக்கு என்ன சரின்னு படுதோ, which means இப்போ அவங்க அவங்க யூஸ் பண்ணி கரெக்ட்டா வின் பண்ண விஷயங்கள சொல்லுவாங்க.
ம்.
அப்போ அவங்க சொல்ற ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம வாழ்க்கைக்கும் கரெக்ட்டா போகுதா? நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி எல்லாத்துக்குமே ஒத்து போகுதான்ற பட்சத்துல எது கரெக்ட்டா இருக்கும்?
ம். ம். ம்.
இப்ப 2 பேருமே சொல்றது கரெக்ட்டா இல்லாம 3வது ஒருத்தவங்க சொல்றதும் கரெக்ட்டா இருக்கும்.
ம்.
இந்த 2 சாய்ஸ் தான் இருக்குன்னு நம்ம சரின்னு போகக்கூடாது. ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா எடுக்கணும் அந்த மாரி.
ம். ம். ம்.
ஸோ நமக்கு எது கரெக்ட்டுன்னு படுதோ அதுதான் எடுக்கணும். இதுக்கு வந்து நீங்க 2மே சரி, தப்பு அந்த மாரி எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த மாரி போலாம். எது உண்மைன்னு கண்டுபிடிக்கணும்னா, எங்க அம்மா எனக்கு ஒரு கதை சொன்னாங்க.
ம். ம்.
ஒரு ராஜா வந்து இருந்தாராம்.
ம்.
அப்போ வந்து ஒரு கேஸ் வந்திருக்கு. என்னன்னா, 2 அம்மா வந்து சண்டை போட்டுருக்காங்க. இது என் குழந்தை, என் குழந்தைன்னு ஒரே ஒரு குழந்தைக்காண்டி.
ம். ம்.
அப்போ அந்த ராஜா வந்து என்ன சொல்றதுன்னு, இந்த அந்த குழந்தைக்கு பேச முடியாது. கை குழந்தைய வச்சு எப்படி நம்ம சொல்ல முடியும்? சோ 2 குழந்தை, அந்த 2 அம்மாவுமே அழுகுறாங்க. 2 பேருமே உண்மைய பேசுறாங்க. என் குழந்தை தான், என் குழந்தை தான்னு சொல்லி. அப்போ அவர் என்ன சொல்லிடுறாரு, இந்த குழந்தைய 2 பேருமே குழந்தை தானே, நான் பேசாம என்ன பண்றேன், 2ஆ வெட்டி 2 பேர் கையிலயும் குடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பயந்து போய் அந்த பொய் சொன்ன அம்மா வந்து ஒண்ணுமே சொல்லல, ரியாக்ஷனே இல்லாம இருந்திருக்காங்க. ஆனா அந்த உண்மையான அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, ஐயோ அவங்ககிட்டயாவது இருந்துகிட்டு என் குழந்தை உயிரோடவாது இருக்கும்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்ப உண்மையான அம்மா வந்து தான் குழந்தை உயிரோட இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு தான் பாப்பாங்களே ஒழிய, என்கிட்ட தான் வேணும், என் குழந்தை தான் ப்ரூவ் பண்றதுக்காண்டி எதுவுமே இன்டென்சிவா போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவுதான்.
ம். சூப்பரான வெல்டன் பாயிண்ட் சொல்லியிருக்கீங்கம்மா. அதாவது தோக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க.
அப்படி தானே? அந்த 2 குழந்தைங்க இருக்குன்னா அந்த இடத்துல வந்து விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க, தோக்கிறதுக்கு யார் தயாராக இருக்காங்களோ அவங்க பக்கம் வந்து நியாயம் இருக்கும், தர்மம் இருக்கும் அதிகமாக இல்லை? ஆ, சூப்பர். ஸோ அப்போ அவங்க சைடில் உள்ளதை நம்ம வந்து ரெண்டு பக்கம் தரப்பு வாதத்தில் அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து அதிகமாக நம்ம வந்து கொஞ்சம் கவனித்து பார்க்கலாம். சூப்பர், ஒண்டர்ஃபுல் ஜானகி. இன்னும் நீங்கள் ஜானகி ஒருத்தங்களை கூப்பிடுங்க.
பவித்ரா.
ம், பவித்ரா சொல்லுங்கள் பவித்ரா.
Good morning, ma'am.
ம்.
ரெண்டு பேரும் சொல்றதுல அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதுதான் சொல்லுவாங்க.
ம்.
நம்ம அவங்க ரெண்டு பேரோட பாயிண்ட்ஸையும் நம்ம எடுத்துட்டு நமக்கு எது கரெக்டா படுதோ அதை தான் நம்ம வந்து எடுக்கணும்.
ம்.
நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நம்ம வேற மாதிரி யோசிக்கலாம். இல்ல அதுல ஒரு சிலது வந்து நமக்கு கரெக்டா வரலாம்.
ம். ம். ம்.
நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் பேசணும்.
ஓகே, நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எது வந்து சரின்னு படுதோ அதை நம்ம எடுத்துக்கணும், அவ்வளோதான். ரெண்டு சைடுமே உள்ளது வந்து இருக்கிறதுல நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் எடுத்துக்கணும்.
சரி
ம்.
Yes, sir.
Wonderful Pavithra. இப்போ கேள்வி வந்து ரெண்டு பேரில் யாருன்னு எப்படி தீர்மானம் பண்ணுறது, யார் சொல்கிறது கரெக்டுன்னு சொல்லி எப்படி தீர்மானம் பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கிட்டா, அப்படின்னு ஒரு கேள்வி வச்சா,
No, sir,
ரெண்டு பேரில் யார் வந்து சொல்கிறது வந்து யாரோ ஒரு பக்கத்தில் நீங்கள் நிற்கணும். ரெண்டு பேர் சொல்கிறதுல யாரோ ஒரு ஸ்டாண்டில் நிற்கணும்னா எப்படி என்ன பண்ணுவீங்க? ஆனால் ரெண்டு பேர் சொல்கிறதும் கரெக்டாக மாதிரி படுது, ஆனால் ஒரு பக்கத்தில் நீங்கள் நிற்கணும் அப்படின்னா?
அவங்ககிட்ட நிறைய கொஸ்டின் கேட்கணும்.
ம்.
அதான் அவங்க சொல்ற விஷயத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நிறைய அவங்க கொஸ்டின் கேட்கணும்.
ம். கொஸ்டின் கேட்டு அவங்களே வந்து ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் சரண்டர் பண்ண வச்சிடணும். என்ன, அவங்களே முடிவு பண்ண வச்சிடணும், நம்ம முடிவு பண்ணக்கூடாது. இல்லை நீங்கள் தான் நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களே முடிவு பண்ணிக்கணும்னு விட்டுறணும். நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? என்ன, இங்கே தான் சரி இவங்க தான் சரி, நம்ம எதுக்கு முடிவு வரணும்? ஒன்று அவங்க ரெண்டு பேரும் அவங்க முடிவு விட்டுறணும். அப்படி இல்லை இல்லை ரெண்டு பேரும் நான் வந்து என் பாயிண்டில் தான் நிற்பேன் அப்படின்னாலும் அது சந்தோஷம் தான். இல்லை அப்படியே இருந்துக்கணும்னு விட்டுடலாம். ஜானகி சொல்லுங்க.
இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல வந்து இப்போ நமக்குமே யோசிக்க தோணாது.
ம்.
2 பேருமே நமக்கு முக்கியமானவங்களா இருக்கும்போது 2 பேர் சொல்றதும் நம்ம வாழ்க்கைக்கு கரெக்ட்ன்னு தான் படும்.
ம்.
அப்போ அவங்க 2 பேரையும் தெரிஞ்சவங்களோட நம்மள ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு பெர்சன் நமக்கு வந்து இருக்கணும். இப்ப என்னைய ஃபுல்லா தெரியும்னா, என் ஃபேமிலில இருந்து யாராவது ஒருத்தருக்கு என்னோட எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் எல்லாமே தெரியும். அப்போ அவங்கள்ட்ட போய் நான் நிக்கிறேன். 2 சிச்சுவேஷன் இருக்குமா? இப்ப நான் எத சூஸ் பண்றது அப்படின்னு அவங்கட்ட கேட்கும்போது, அவங்களுக்கு தெரியும். உன்னோட பாதைக்கு இதுதான் கரெக்ட்டா இருக்கும் அப்படின்னு. ஆலோசனை கேட்டு முடிவெடுக்கலாம் சார்.
ஆலோசனை கேட்கணும். சூப்பர். அதுதான் கேட்டு முடிவு எடுக்கிறதில்ல. கேட்டால் ஒரு யோசிக்கிறதுக்கு ஒரு ஐடியா, எக்ஸ்ட்ரா ஐடியாஸ் கிடைக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும். ஆனால் அவங்க சொல்கிறத வச்சு நம்ம முடிவு அவங்க சொல்கிறத முடிவு எடுக்கணும்னு இல்லை, அவங்க சொல்கிறத வச்சு யோசிச்சுட்டு நமக்கு என்ன தோணுதோ அந்த முடிவு எடுத்துக்கணும். ஓகே. ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்க்காக நம்ம ஹெல்ப் கேட்டு அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணலாம் இல்லையா? கொஞ்சம் ஞானம் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து ஜானகி நீங்கள் ஒருத்தவங்க கூப்பிடுங்க டக்குன்னு.
சிவா சார்.
சிவா சிவாய போற்றியே வீடியோ ஆன் பண்ணுங்க. சிவா வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க. மீனாட்சி ஃபுல் செஷனை கவனிங்க, அங்கேயும் இங்கேயும் பறக்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பூனை பூனை அவங்க எங்கேயும் பார்த்த மாதிரி.
Sir good morning sir.
Morning Siva.
Sir எனக்கு கண்ணு வலிக்கு, அதனால வீடியோ ஆன் பண்ண முடியல.
ஓகே சிவா, நீங்கள் சொல்லுங்கள்.
கொஸ்டினை திரும்ப கேட்குறீங்களா ஒரு கிளாரிட்டிக்காக?
கொஸ்டின் வந்து மீனாட்சி கேளுங்க. ஓகே ஓகே ஓகே, கேட்ட கேள்வியை திரும்ப கேளுங்க. மீனாட்சி எப்படி கேட்காங்க பாருங்கள். மீனாட்சி கேளுங்க.
2 பேர் இருக்காங்கண்ணா. 2 பேரும் ஒண்ணு சொல்றாங்க. இப்ப இதுல யார் உண்மை சொல்றாங்க, யார் பொய் சொல்றாங்க? 2 பேர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்தா அது உண்மை மாதிரி இருக்கு. சோ நம்ம இப்ப யார் உண்மை சொல்றாங்க, யார் பொய் சொல்றாங்கன்னு கண்டுபிடிக்கிறது.
இல்லை பொய்ங்கிறது இல்லை. இது எப்படின்னா எந்த ஸ்டாண்ட் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் பக்கம் நம்ம நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா யார் பக்கம் நிற்கிறது அப்படிங்கிறத இப்போ கேள்வி.
ஜானகி
ஏன் உங்கள யாரோ அப்படி நிக்க வச்சாங்க?
உண்மை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நின்ற வேண்டியதானே சார்?
என்ன சிவா?
உண்மை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நின்ற வேண்டியதானே?
நமக்கு ரெண்டுமே உண்மையாக தெரியுது. அதான் இப்போ சேலஞ்சு. ரெண்டு பக்கமே உண்மையாக தெரியுது. ஆனால் யாராவது ஒருத்தர் ஒருத்தருக்கு தான் சப்போர்ட் பண்ணுங்கிற மாதிரி. அதுதான் ஒன்றும் இல்லை. ஜானகி தேவியும் ஓட்டு கேட்காங்க, சரியா? மீனாட்சியும் ஓட்டு கேட்காங்க, சரியா? ரெண்டு பேருமே இப்போ அரசியல் நிற்க போகிறாங்க. ரெண்டு பேருமே உண்மை மாதிரி தான் தெரியுது, சரியா? நம்ம ஓட்டு போடணும். யாருக்கு ஓட்டு போடுறது தான் கேள்வி. எப்படி ஓட்டு போடுறது தீர்மானிக்கிறது?
அது என்னது சார், வடிவேல் சார் சொன்ன மாதிரி வந்து உன்கிட்ட வாங்குனதுக்கு ஏன் சேனத்துல ஒரு குத்து, அந்த மாதிரி குத்திட வேண்டியதுதான்.
ஒரு கல்லோட்டு போட்டுக்கலாம். ஆ?
ஆமா.
சரி, ஆக்சுவலாக அப்படி பார்த்தோம் அப்படின்னா லாஜிக்கலாக அப்படி நம்ம அப்படி ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட்டே நிற்கக்கூடாதுல்ல. ரெண்டு பேர் நிற்கும்போது ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருக்காகவும் நிற்கணும். ரெண்டு பேருமே ஒரு உயிர் தானே இல்லை?
ஆமா.
அப்போ ரெண்டு பேர் பக்கமும் இருக்கும், ரெண்டு பேருக்காகவும் நின்று ரெண்டு பேருக்காகவும் நம்ம பண்ண முடிஞ்ச விஷயங்கள் பண்ணணும்.
ம். ஆமா சார்.
ஆனால் இப்போ இந்த ஓட்டு அப்படிங்கிற விஷயம் வரும்போது தான் எப்படி தீர்மானிக்கிறதுங்கிறது தான் கேள்வி. ஒரு பக்கம் தான் நிற்கணும். ரெண்டு பேர் பக்கத்துலேயும் நியாயம் இருக்குது, ரெண்டு பேர் பக்கத்துலேயும் அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு பக்கத்தில் நிற்கணும்னா எந்த பக்கத்தில் நிற்கலாம்?
சார் பவித்ரா என்ன சொன்னாங்க? அவங்க சொன்னது எனக்கு புரியவே இல்லை. அது ஒரு மாதிரி.
பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில்.
Sir no idea sir.
Okay sir, thank you sir. வேறு யார் சொல்கிறீங்க? ஸோ ஒருத்தவங்களை கூப்பிடுங்க குயிக்கா.
Sir Dhanushya.
ம் சரி, தானே சார் சொல்லுங்கள்.
2 பேரு சொல்றதுமே அவங்கவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது அவங்கவங்களுக்கு கரெக்ட் தான். நம்ம அதுல ஒரு முடிவு எடுக்கணும்னா, மேபி நோக்கம் யாருக்கு தெளிவா கரெக்ட்டா இருக்காங்களோ, அந்த அவங்க சைடு நிக்கலாம்.
ம் ம் ஓகே. நோக்கம் லாங் டேர்ம் விஷன் யாருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்கள வந்து நம்ம அதை செலக்ட் பண்ணலாம் இல்லை?
ம்.
Excellent, super.
ம்.
அதான் சார் ஒருத்தவங்களை கூப்பிடுங்க.
மஞ்சு.
தாயே மஞ்சள் தாயே, வீடு ஆன் பண்ணுங்க, வீடு ஆன் பண்ணுங்க தாயே. சொல்லுங்கள், சொல்லுங்கம்மா.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் சைடு நின்ற வேண்டியதானே.
ரெண்டு பேருக்குமே வந்து காமனாக நின்று.
ரெண்டு பேர் சொல்றது உண்மை மாதிரி தானே இருக்கு.
ஆமாம்.
ஆ.
ஆ, உங்களுக்கு அது உண்மையான நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு இது உண்மையான நீங்கள் வச்சுக்கோங்க, ரெண்டு பேருமே அவங்கவுங்க உண்மையை வச்சுக்கோங்க என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லிடலாமா?
என்ன ஆமா. ஆ சொல்லிரலாம்.
அப்போ ஏற்றுக்கலாம், ஏற்றுக்க சொல்லிடலாம் என்ன?
ரெண்டுமே உண்மை தானே.
உண்மை தானே? ஆ, அப்போ எதுக்கு போட்டு ரெண்டில் ஒன்றை நம்ம தீர்மானம் பண்ணுறதுக்கு?
ஆமா.
நீங்கள் உங்கள் பக்கத்தில் உள்ளதை வச்சு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் பக்கத்தில் வச்சு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நடக்கிறது நடக்கும், உங்களுக்கு நடக்கிறது நடக்கும்.
ஓகே, இப்போ இப்படி கேள்வி இப்படி மாற்றுறேன். எதை வச்சு தீர்மானம் பண்ணுவீங்க? ரெண்டு பேரும் உண்மைதான், ஆனால் ரெண்டில் ஏதாவது ஒரு பக்கத்தில் நீ நிற்கணும். அதாம்மா ஓட்டுமா, ஓட்டு போடுறதுக்கு ஓட்டு போட போகிறீங்கம்மா.
என்னது?
ரெண்டு பேருமே வந்து நல்லவங்க மாதிரி தான் தெரியுது, நல்ல விஷயம் தான் சொல்கிற மாதிரி தெரியுது. எதை வச்சு தீர்மானம் பண்ணுவீங்க யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு?
ஓட்டு போடுறதா?
ம்.
ம். என் கை எந்த பட்டன் போய் அமுக்குதோ அந்த பட்டனுக்கு ஓட்ட ஓட்டு வந்துருவேன்.
சும்மா கை ரெண்டு பட்டன் பார்ப்பீங்க, எந்த பட்டன் நமக்கு தான் அமுக்கிடுவீங்க. ஓ, இது எப்படி டாஸ் போடுற மாதிரிலாம் இருக்குது. ரெண்டு பேரும் நல்லவங்க இருக்கிறாங்க, டாஸ் போட்டு யூனிவர்சிட்டி கேட்டுருவோம், ஆ போடு அப்படி அந்த மாதிரியா?
ம்.
சரி, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐடியா இருக்கே, சூப்பர்.
அவ்வளவுதான்.
ரொம்ப ரொம்ப குழப்பமா இருந்தால் அப்படி டாஸ் போட்டுடலாம், யூனிவர்சிட்டி கேட்டு டாஸை போட்டு ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தருக்கு போட்டு வந்துடலாம். சரி, இப்போ இது ஃபோக்கஸ், அதாவது தீர்மானம் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது பாயிண்ட்டு?
இல்ல இனி கொடுப்பேன்.
ஆ, தனுஷை வந்து தனுஷை நோக்கம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வேறு எதுவும் இருக்கா?
இன்னொரு தான் நம்ம இந்த சிக்னல்
தனுஷை வந்து நோக்கம்னு சொன்னாங்கல்ல, நோக்கம் யார்கிட்ட இருக்கோ அவங்கள செலக்ட் பண்ணி போட்டுடலாம், அவங்கள பார்த்து போட்டுடலாம்.
அந்த மாதிரியா?
அந்த மாதிரி வேறு ஏதாவது அந்த ஃபேக்டர்ஸ் ரெண்டு பேரில் யார் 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 பக்கத்தில் நியாயம் இருக்குங்கிறத எந்த ஃபேக்டரை வச்சு டிட்டர்மைன் பண்ணுறது?
ம்.
சொல்கிறது உண்மை மாதிரியே இருக்கலாம், ஆனால் சில விஷயங்களை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் எது வந்து எது வந்து எது எதை எது எது பக்கத்தில் வந்து நியாயம் இருக்குது, தர்மம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்?
யார் கடைசி வர நிக்காங்களோ அவங்க
ம். வெயிட் மஞ்சு, நன்றி. அடுத்த ஆள் கூப்பிடுங்க.
அவங்க பக்கம்.
என்ன மஞ்சு கடைசி என்னது?
ஒண்ணும் இல்ல.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஏதோ பாயிண்ட் சொன்னீங்க, சொல்லுங்கள்.
யார் கடைசி வர நிக்காங்களோ அவங்க பக்கம் நின்னுலான்னேன்.
ம், பரவாயில்ல, சூப்பர். ஆ, யார் யார் கடைசி வரைக்கும் நிற்கிறாங்களோ அவங்க பக்கம் நிற்கலாம். ஒண்டர்ஃபுல். யார் கடைசி வரைக்கும் நிற்பாங்கன்னு நமக்கு தெரியணும்ல, தெரியுமோ நின்றுக்கலாம். Super, excellent. ஆனால் இப்போ தெரியல அப்படிங்கிற போது என்ன பண்ணலாம்? சரி, அடுத்த ஆள் கேட்போமா மஞ்சு, நீங்கள் ஒருத்தவங்க கூப்பிடுங்க.
ஆ.
ம் ம், வரி சொல்லுங்கள்.
கௌரி.
யார் ஆக்ஷனா மத்தவங்களுக்காண்டி பயன்படுத்துறாங்களோ அவங்க பக்கம் நிக்கணும்.
ஓகே, மற்றவர்கள் நன்மைக்காக யார் செயல்படுறாங்களோ அவங்க பக்கம் நிற்கணுமா? ஆ, யார் பண்ணுற செயலில் அதிகமாக மற்றவர்கள் நன்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அப்போ அவங்க பக்கம் நிற்கணும். Okay, wonderful. இன்னும் இதில் ஒரு கிளாரிட்டி தேவை. ஆ, வேறு கௌரி இன்னொருத்தவங்க கூப்பிடுங்க.
வைரஸ்.
வேற சொல்லுங்க. வேற.
சார் மத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு, அதுக்கப்புறம் அவங்க கரெக்ட்டா இருக்காங்களா? இவங்க கரெக்ட்டா இருக்காங்களா? அப்படின்னு கண்டுபிடிச்சு, ஒருத்தவங்கள சூஸ் பண்ணலாம்.
ம். ஆலோசனை கேட்டு முடிவு பண்ணணும்னு சொல்கிறீங்க. வண்டர்ஃபுல்.
ம்.
சரி, நம்மளே பண்ணோம் அப்படின்னா
நம்மளே பண்ணணும் அப்படின்னா, 2 பேரும் அவங்க அவங்க பண்றதும் தெரியும். அவங்க பண்ற செயலும் தெரியும். இவங்க பண்ற செயலும் தெரியும். அதுக்கப்புறம் அதுலருந்து யார் பண்றாங்களோ, அவங்கள நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
யார் பண்ணுறாங்களோன்னா புரியல. அதாவது ரெண்டு பக்கத்து செயலும் தெரியும்.
ம். அவங்க பண்ற செயல் ஒவ்வொன்னும் இருக்கும்ல சார்.
இதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, கடந்த காலத்தில் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணணும்.
பண்ணியிருக்காங்க. இப்ப என்ன பண்றாங்க?
இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு ஆ
அப்போ என்னென்னா அவங்க சொல்கிறத வந்து கவனிக்காமல் அவங்க நிலையில எப்படி இருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும்.
இருக்காங்க. ஆ.
இல்லை? சூப்பர். இல்லை, செம பாயிண்ட்டு. அதாவது அவங்க சொல்கிறது வாயிலேருந்து என்னென்னு சொல்லலாம், ஆனால் சொல்கிறத தாண்டி அவங்க எப்படி இருக்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, அதை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம்.
இருக்காங்க. ம், நடந்துக்கிறாங்க. அத எப்படி பண்றாங்க?
Excellent point, super. நீங்கள் ஒருத்தவங்க கொடுங்க, இன்னொருத்தவங்க கொடுங்க. மகேஸ்வரி இருக்காங்க, தங்கேஸ்வரி இருக்காங்க.
Maheswari sir.
Maheswari.
Good morning எல்லாத்துக்கும்.
ம்
ஆக்சுவலா வைரலட்சுமி சொன்ன மாதிரி தான் நானும் யோசிச்சேன். இப்போ 2 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த 2 பேரும் சொல்றது உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியறதுக்கு முன்னக்கூட்டி, அவங்க யாரு? அவங்க எப்படிப்பட்டவங்க? இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்திருக்காங்க? இப்போ எப்படி இருக்காங்க? ஆக்சுவலா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். யாருமே இல்லாதப்போ நம்ம எப்படி இருக்கோமோ அதுதான் நம்ம அப்படின்ட்டு சொல்லியிருப்பேன். இப்போ ஒருவேளை அவங்க 2 பாயிண்ட் சொல்றாங்க, 2 பேருமே பாயிண்ட் சொல்றாங்க அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்து எது உண்மை அப்படிலாம் நான் யோசிக்க மாட்டேன். அவங்கள தூரத்துல இருந்து நான் அனலைஸ் பண்ணுவேன். இவங்க வந்து இவ்வளவு தூரம் பேசுறாங்க அப்படின்னா இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு நான் அனலைஸ் பண்ணுவேன்.
ம் ம்
அவங்க வந்து அவங்க கிட்ட இருக்கையில ஒரு மாதிரி பேசுவாங்க, நம்ம போன அப்புறம் வேற மாதிரி பேசுவாங்க. அதனால வந்து நம்ம எது உண்மைனே வந்து கண்டுபிடிக்க முடியாது.
ம் ம்
அதனால நம்ம வந்து கொஞ்சம் தூரத்துல இருந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து உடனே முடிவுகளெல்லாம் சொல்லாம கொஞ்சம் டைம் எடுத்து அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அவங்க பேசுறது உண்மையா இல்ல வேற எதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணலாம்.
ம் ம்.
சூப்பர். அவங்கள வந்து சொல்கிற கேட்கறத கேட்டுட்டு விட்டுறணும்.
ஆமா.
நான் பிறகு சொல்கிறேன்னு சொல்லி விட்டுறணும். விட்டுட்டு அப்சர்வ் பண்ணணும்ல. அப்சர்வ் பண்ணி அவங்க நிலையில எப்படி இருக்காங்க. சூப்பர். இப்போ எக்ஸலண்ட்டாக எனக்கு இந்த பாயிண்ட் தங்கேஸ்வர் என்ன பாயிண்ட் போட்டிருக்காங்கன்னா, அவங்கள விட பவர் கம்மியாக இருக்கிறவங்கள அவங்க எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத வச்சு அவங்கள வந்து அவங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தங்கேஸ்வர் சொல்லியிருக்காங்க. அவங்க கூட இருக்கவங்க எப்படி நடத்துகிறாங்க, கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது சூப்பரான பாயிண்ட் தங்கேஸ்வரி. எக்ஸலண்ட்டு, செம பாயிண்ட். வைரலட்சுமி சொன்னது சூப்பரான பாயிண்ட்டு. அதாவது என்ன தான் சொல்கிறது சொல்லலாம். நான் வந்து வைரலட்சுமி சொல்கிற பாயிண்ட் பக்கமாக நானும் நினைக்கிறேன். செம பாயிண்ட். கண்டுபிடிக்க ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான வழி வந்து வைரலட்சுமி சொன்ன பாயிண்ட்டு. கௌரி, இப்போ ரெண்டு பேர் சொல்கிறாங்க கௌரி, ரெண்டு விஷயம் சொல்கிறாங்கன்னா யார் பக்கத்தில் வந்து யார் பக்கம் வந்து நியாயம் இருக்குது தர்மம் இருக்குங்கிறத நம்ம எப்படி தீர்மானம் பண்ணுறதுன்னா, சொல்கிறது ஆயிரம் சொல்லலாம், ஆனால் நடந்துக்கிறது எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு தீர்மானம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிற வார்த்தைகள்னால ஒருத்தவங்க வந்து நல்லவங்களாக ஆயிட முடியுமா? நடந்துக்கிற விதத்தினால தான் ஒருத்தவங்க நல்லவங்கல்ல. அப்போ எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத கவனிச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுது. நானும் நிறைய பார்த்துருக்கேன். ஆன்லைன் செஷன் சிலவங்களாம் ரொம்ப நியாயம் தர்மம் மாதிரியே பேசுவாங்க. சுற்றி நானும் இங்கே நிறைய அப்சர்வ் பண்ணுவோம். அவங்க பக்கம் கரெக்டாக இருக்க மாதிரியே எல்லாமே பேசுவாங்க. இல்லைன்னா சில விஷயங்கள் சொல்லுவாங்க, ஆனால் அதை அவங்க ஃபாலோ பண்ணணும்ல. நம்ம ட்ரைனிங் செஷன் எப்பவுமே நான் வந்து நிறைய ட்ரைனர்ஸ்கிட்ட கேட்கும்போது, நிறைய ட்ரைனர்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட நான் கேட்கும்போது பேசும்போது அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, உங்களோட best life lesson training career அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, ப்ராக்டிஸ் what you preach அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறதா நீங்கள் இருக்கணும். சொல்கிறது முக்கியமாக, அதை விட முக்கியம் சொல்கிறதா நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு மனசார ஆத்ம திருப்தியோடு சொல்லுவீங்க. அது வந்து செயல்படும், அது செஷனில் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும், ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து அவங்க எப்படி இருக்கோங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த தீர்மானங்கிறது இருக்க போகுது. வாக்குறுதிகள்னால ஒருத்தவங்க வந்து வெற்றியாளராக ஆக முடியுமா? வாக்குறுதியை தாண்டி அவங்க அவங்க நிலையில் எப்படி இருக்கிறாங்க, அவங்க மற்ற வீரர்கள் மேலே அது சேம் நம்ம எப்படினாலும் அல்டிமேட் சொல்யூஷன் நாங்கள் வந்து நின்றோம். கௌரி சொன்னது மற்ற வீரர்கள் நன்மைக்காக எத்தனை பேர் பேசுகிறாங்கங்கிறத தாண்டி, பேசுகிறது நான் இவ்வளோத்துக்குள்ள நல்லது பண்ணுவேன் இல்லை நல்லது பண்ணுங்கிறத தாண்டி இப்போ அவங்க நிலையில என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு என்ன பண்ணணும், நம்ம தீர்மானம் பண்ணணும். யார் பக்கம் வந்து ஃப்ரீக்குவன்சி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி, ஃப்ரீக்குவன்சி யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், ஓட்டு போட்டுடலாம். சமல்ல ஓட்டு போடுறதுக்கு இந்த மாதிரி யாரும் பேசியிருப்பாங்களான்னு தெரில. என்ன?